நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பட்ஜெட்டுக்கு வெளியே எங்கேயுமே கிடைக்காது. நல்ல ப்ரைஸ்க்கு வந்து கோட் பண்ணுறாங்க. செவன் சீட்டர் கார் தான், பெட்ரோல் வேரியண்ட்ல நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய கார். அண்ட் வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன் சீட்டர் கார் தான், பெட்ரோல் வேரியண்ட்ல நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய கார். அண்ட் வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. அண்ட் ப்ரீவியஸ் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாக்டர் யூஸ்ட் வெஹிக்கிள் தான். இந்த வண்டியை பற்றி ஃபுல் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம், அங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ வண்டி பாடி அவுட்லைன் பற்றி சொல்லணும் அப்படின்னா சும்மா வண்டி சும்மா அப்படி ப்ளூ கலரில் அப்படி ஜொலிக்குன்னு சொல்லலாம். அப்படி ஜொலி ஜொலின்னு ஜொலிச்சிக்கிட்டே இருக்கு. இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸை ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் பாருங்க. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல். ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பாக இருக்கட்டும், ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அந்த ஃபாக் லேம்ப் வர இடத்துல டிஆர்எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் லுக்காக வந்திருக்கு. டாப்பில் உங்களுக்கு ஃப்ளோட்டட் ஹேண்ட்ரைல்ஸ் வந்து வந்துடும். வண்டி லுக் பொறுத்தளவுக்கு ஒரு சூப்பரான லுக். இந்த ஃப்ரண்ட் பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அந்த ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்கக்கூடிய இந்த இந்த பம்பரோட யூனிக் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமாக இருக்கும் இந்த வண்டியை பார்க்குற லுக்கு. அண்ட் ப்ரொஜெக்டர் ஹெட்லாம் வந்து வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைட் டயர் பாயிண்டோட வீலாம் பாருங்க. வண்டி ப்ளூ கலராக இருந்தால் கூட நம்ம அப்படியே வந்தோம்னா அப்படியே நம்மளோட ரிஃப்ளெக்ஷனே வந்து தெரியுங்க. அந்த அளவுக்கு நல்லா பல பலன் இருக்கு. பேக் சைடு லுக் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு rear defogger, back wiper, parking sensors எல்லாமே வந்து வந்துருது. அண்ட் ரிவர்ஸ் கேமரா முதல் கொண்டு வந்துடும். உள்ள உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் செட் எல்லாமே வரும் இன்பில்டாவே. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் பாருங்க. ஏசி உங்களுக்கு தேர்ட் ரோ வரைக்குமே உங்களுக்கு வந்து ரூஃப்ல ஏசி வந்துடும். அண்ட் செகண்ட் ரோ நான் உங்களுக்கு உள்ள போகும்போது வந்து காமிக்கிறேன். ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜிங் போர்ட் வந்து தேர்ட் ரோவில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்டீரியர்லாம் அவ்வளோ க்ளீனாக இருக்கு வண்டி. உள்ள அப்படியே இன்டீரியர் வாங்க. இன்டீரியரை பொறுத்தளவுக்கு நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் வந்துடும். சென்ட்ரலாக் வந்துடும். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடுது. பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டியில் உங்களுக்கு சேஃப்டி ஃபீச்சருக்காக நாலு ஏர் பேக் வந்து வந்துடும். நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ உங்களுக்கு கீயை பொறுத்தளவுக்கு ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிமோட் கீ வந்துடும். பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். உள்ள அப்படியே காமிப்பாங்க பாருங்க. Touch screen music system, reverse camera எல்லாமே வந்து ஒர்க்கிங்கில் இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு வந்து ஈகோ மோடு அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வந்து வந்துடும். சீட் கவர்ஸ் ரவிலாம் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்ல இருந்து எல்லாமே உள்ளே வந்து இன்பில்டாக வந்துடும். பேக் சைடு வீலாம் பாருங்க. பேக் சைடில் உங்களுக்கு ஏசியை பாருங்க. இந்த சைடில் அந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சைட்லேயே ஏசி ஃப்ளோயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசி எல்லாமே சூப்பரான ஒர்க்கிங்கில் இருக்கும். இந்த Renault Triber R X top end மாடலுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்சூரன்ஸும் கரெக்டாக தான் இருக்குது. நாலு டயரும் புது டயர் வந்து போட்டுருக்காங்க. எடுத்து நீங்கள் எதுவுமே செலவு பண்ணாமல் அப்படியே வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ஜினோட ஹெட்ரூம் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். எவ்வளோ வியூ அப்படி ப்ளசண்ட்டாக இருக்குது வண்டி. இன்ஜின் ரூமை பாருங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. பேட்டரியை பொறுத்தளவுக்கு அமரனில் தான் வந்திருக்கு. இன்ஜின் ரூமாக இருக்கட்டும், இன்ஜினோட நாய்ஸ்லாம் கேளுங்க, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். மைலேஜ் வைஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து சூப்பராக கிடைக்கும். இன்ஜின் நல்லா ஆப்டிமைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். இன்னைக்கு நீ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் எல்லாருமே போட்டுட்டு இருக்காங்க. அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. அதுலேயும் வந்து கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்கு, கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பட்ஜெட்டுக்கு வெளியே எங்கேயுமே கிடைக்காது. நல்ல ப்ரைஸ்க்கு வந்து கோட் பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் தெரியணும், இதே மாதிரி பட்ஜெட் ஓரியன்டாக உங்களுக்கு நிறைய கார்ஸோட அப்டேட் தெரியணும், நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.